Friends, Poongatru Thirumbuma upcoming எபிசோடுக்காக அதிரடியான promo ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரொமோட தேதி 15 to 20 டிசம்பர்னு போட்டிருக்காங்க. ப்ரொமோல என்ன காட்டியிருக்காங்கன்னா, இப்போ ஆனந்தி கிட்ட குமரனோட அம்மா பக்கம் பக்கமாக டைலாக் பேசினாங்க. அதுக்கு ஆனந்தி சரியான பதிலடி கொடுத்துட்டாங்க. ரொம்பவுமே பார்த்தோம்னா அப்படியே ஒரு அப்செட்டில் தான் அங்கே கடையிலேருந்து கிளம்புறாங்க. இன்னொரு பக்கத்து நடந்த எல்லா விஷயத்தையும் பார்த்தோம்னா இப்போ ஆனந்தியோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து பார்த்தோம்னா இப்போ குமரன்ட்ட சொல்லிட்டாங்க. குமரன் வந்து நான் அதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. கோட்டி இவங்கெல்லாம் வந்து சமாதானமாக இருக்காங்களா. இப்போ ஆனந்தி நடந்து போயிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் வீரா வந்து ஆனந்தியை தப்பு தப்பாக பேசி உன்னை கடத்தி கொண்டு போய் என்ன பண்ணுற பாருன்னு கடத்தி கொண்டு போயிடுறாங்க. எப்படியோ மயக்கமாயிடுறாங்க. ஆனந்தி தூக்கிட்டு போய் பார்த்தோம்னா ஒரு வீடு மாதிரி இருக்குது, அந்த கட்டில் படுக்க வச்சிருக்காங்க. இதே நேரத்தில் பார்த்தோம்னா இங்கே கோட்டி வந்து ஆனந்தியை காணோம் அப்படிங்கிற மாதிரி தேடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ குணவதியும் ஒரு பக்கத்து தேடிட்டு இருக்காங்களாட்டிருக்கு. இப்போ பார்த்தா குமரனும் கோட்டியும் பார்த்தோம்னா ஆனந்தியை தேடி போகிறாங்க. இப்போ ஆனந்தியை வீராவிடமிருந்து காப்பாற்றுவாரா குமரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு promo முடிச்சிருக்காங்க. சூப்பராக காப்பாற்றிடுவார். ஏன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் காட்டினா தான் வீரா எப்படிப்பட்டவங்க, எதனால் ஆனந்தி அந்த வாழ்க்கையிலேருந்து வெளியில் வந்தாங்கங்கிறலாம் தெரிஞ்சாதான் ஆனந்தியை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லி குமரன் சொல்ல போகிறாரு. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.